கர்த்தருடைய கிருபையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிப்பிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர் என்று கர்த்தர் மோசேயை பார்த்து, நீ இஸ்ரவேல் புத்திரரை பார்த்து இப்படி சொல்லும் பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று அங்கு சொல்லுகிறார். நாம் அநேக நேரங்களிலே திருச்சபைகளிலே இந்த வார்த்தையை கேட்கிறோம். கர்த்தர் நம்மேலே தம்முடைய முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ண வேண்டுமென்றால் அவர் நம்மிடத்திலே கிருபையாய் இருக்க வேண்டும். அவர் நம்மிடத்திலே கிருபை பாராட்டுவதற்கு நம்மிடத்திலே எந்தவித தகுதியும் இல்லை. தகுதி இல்லாத நம்மேலே அவர் பாராட்டுகிற அன்புதான் கிருபை. வேதாகமத்திலே அநேகருடைய தெரிந்தெடுத்தலை நாம் கவனிக்கலாம். குடும்பத்திலே ஆகாதவர்களாய் தள்ளப்பட்டவர்களை தான் தேவன் தகுதியாக்கி பயன்படுத்துகிறார். இரண்டாவதாக எண்ணப்பட்டவர்களாய் காணப்பட்ட ஆபேல், யாக்கோபு, எப்ராஹிம், சிறியவர்களாய் காணப்பட்ட எளியவர்களாய் எண்ணப்பட்ட கிதியோன், சவுல், தாவீது, இப்படிப்பட்டவர்களை தான் தேவன் பயன்படுத்தி தம்முடைய கிருபையை அவர்கள் மூலமாய் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆதியாகமத்திலே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். அங்கு ஆரம்பித்த கிருபை வெளிப்படுத்தல விசேஷம் முடியும் வரைக்கும் அந்த கிருபையை தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் கவனிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இப்பொழுது அப்பா பிதாவே என்று புத்திர சுவிகாரத்தின் ஆவியோடு கூட நாம் கூப்பிடுகிறோம். வேதாகம காலங்களிலே அவர்கள் எல்லாரும் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று கூப்பிட்டார்கள். நாம் வாக்குத்தத்தங்களுக்கும் தேவாராதனைகளுக்கும் உடன்படிக்கைகளுக்கும் அந்நியராகவும் தேவனற்றவர்களாகவும் இருந்தோம். ஆனால் அவருடைய இரத்தத்தினாலே நம்மை சமீபமாக்கி நமக்கு இப்படிப்பட்ட புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். ஆகவே அந்த கிருபையை நாம் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையிலே களி கூறுகிறவர்களாய், அந்த கிருபையின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நமக்கு பாராட்டுகிற கிருபையின் அளவு எப்படிப்பட்டதென்றால், 103ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலே, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்று வாசிக்கிறோம். பூமிக்கும் வானத்திற்கும் எவ்வளவு உயரம் என்று இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே போல தேவன் நம்மேலே பாராட்டுகிற கிருபையும் அது ஒரு நாளும் அளவிட முடியாது. எதற்காக நமக்கு இத்தனை பெரிய கிருபையை தேவன் தருகிறார் என்றால், நம்முடைய பாவங்களை மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் விட்டு விலக்குவதற்காகவே. அதற்கும் அளவு கிடையாது. அப்படி அளவில்லாதபடி நம்முடைய பாவங்களை தேவன் தூரப்படுத்துகிறார். நம்மை தேவன் எப்படி நினைவு கூறுகிறார் என்றால், அவர் நம்மை மண்ணென்று நினைவு கூறுகிறார். நம்முடைய நாட்களை புல்லுக்கு ஒப்பாய் வைத்திருக்கிறார். ஆகவே அதன் மேல் காற்று வீசின உடனே அது இல்லாமற் போகிறது என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம்.
ஆனால் கர்த்தருடைய கிருபையோ இப்படிப்பட்ட மண்ணை போல புல்லை போல எண்ணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிருபை அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது என்று நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். ஆகவே தேவன் நமக்கு தருகிற கிருபை எத்தனை பெரியது என்பதை நாம் கவனித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை காற்றுகள் வீசி இருக்கிறது, எத்தனை புயல்கள், எத்தனை சேதங்கள். ஆனாலும் இன்றும் நம்முடைய திரி அணைந்து போகாதபடி தேவன் தம்முடைய கிருபையினாலே நம்மை இம்மட்டும் பாதுகாத்து வருகிறார். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த கிருபையை நாம் விருதாவாக்காதபடி நாம் அந்த கிருபையை சுதந்தரித்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். பவுலுக்கு தேவன் கொடுத்த கிருபை, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன வார்த்தை அவருடைய ஜீவகால பரியந்தமும் போதுமானதாகவே இருந்தது. இந்த கிருபை இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயிற்று என்று யோவான் 1:17 வாசிக்கிறோம். ஆகவே அந்த கிருபையை பற்றி கொள்ளுங்கள். தேவன் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். அவருடைய பரிபூர்ணத்தினாலே கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் நிற்பதும் உம்முடைய கிருபை, நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய கிருபை. எங்களுடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே எங்களை இம்மட்டும் நீர் மீதியாய் வைத்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகிறீரே. அந்த கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு தந்த ரட்சிப்பு உம்முடைய மிகப்பெரிய கிருபை ஆண்டவரே. அந்த கிருபையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் எண்ணி கிருபையிலே கலிகூற எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணுங்க. எங்கள் மேலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.